டிப்ஸ் நம்பர் டூ வீடியோவில் நம்ம எப்படி ஒரு ஏர் லேயரிங்கில் ஒரு கொய்யாக்கண்ணை உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இப்போ வந்து அப்படி உருவாக்குன அந்த கொய்யாக்கண்ணை எப்படி கட் பண்ணி பாக்கெட்டில் மாற்றுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம S M gardening சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. இது மாதிரி நிறைய கார்டனிங் சம்பந்தமான டிப்ஸ் வீடியோ வரப்போகுது. ஏர் லேயரிங் மூலம் ஒட்டு போட்ட இந்த செடியில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வேர்கள் நிறைய வந்திருக்கும். இதை நம்ம எப்படி கட் பண்ணி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம கத்தியாலேயோ கற்றாலையோ இது மாதிரி கட் பண்ணக்கூடாது. இது மாதிரி ஹேண்ட்ஸோ எடுத்து நம்ம வேர்கள் வந்த பகுதிக்கு கீழ்ப்பகுதியில் இது மாதிரி கட் பண்ணணும். இப்படி நம்ம ஹேண்ட்ஸோவால் கட் பண்ணதுக்கு அப்புறம் ஆல்ரெடி நம்ம ரோப்பால் கட்டி வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே இது மாதிரி கட்டரை வச்சு கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ பாருங்க எந்த அளவுக்கு ரூட்ஸுகள் வந்திருக்குன்னு. அடுத்து இதை பாக்கெட்டில் மாற்றுறதுக்கு இது மாதிரி நான் பதினெட்டுக்கு பதினெட்டு பெரிய சைஸ் பேக் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து வெர்மி கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ண செம்மண் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இது போல் நம்ம ஃபர்ஸ்ட் கொஞ்சம் போல் அள்ளிக்கணும் இந்த கருப்பு பையில. இப்படி அள்ளின இந்த கருப்பு பையில நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க இந்த கொய்யா செடியை சென்டர்ல இருக்க மாதிரி இது மாதிரி வச்சுட்டு அந்த சைடு ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மணலை இது போல் வந்துட்டு ஃபில் பண்ணிக்கணும். சின்னதாக ஒரு கேப் கூட இல்லாத அளவுக்கு இது மாதிரி குச்சை வச்சு நல்லா டைட்டாக வந்துட்டு நம்ம மண்ணை போட்டுறணும். ஸோ இப்படி போட்டதுக்கு அப்புறம் இந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிலில் வைக்கக்கூடாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் வந்துட்டு வெயில் படாத இது மாதிரி சேட்நெட் உள்ள ஏரியாவில் வச்சிடணும். இருபது நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புதிய ஒரு கொய்யா செடி வந்துருச்சு.